கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி ஆறு பதிமூன்று. என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை. நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேன். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, தேவ மகிமையை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். இதுக்காகத்தான் நம்ம அந்த வருடங்கள் முழுவதுமாக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முழுக்க நம்ம காத்திருந்தது எதற்காக வென்றால், நம்ம தேவ மகிமையை அடைய வேண்டும், தேவ மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து யாருமே இல்லை, நான் அதுக்காகலாம் காத்திருக்கலாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அநேக காரியங்கள் காத்திருக்கிறோம். ஆனால் தேவ மகிமையை நம்மளை நிரப்பும் பொழுது அனைத்து காரியங்களும் நமக்காக சாதகமாக நமக்கு தேவைகளுக்கு ஏற்றபடி எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். எப்படி வெயில் வந்தோன்ன பனி விலகுதோ அதே போல தேவ மகிமை நம்ம மேல உதித்தவுடன் நம்மளை சுற்றி இருக்கிற இருள், நம்மளை சுற்றி இருக்கிற போராட்டங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். இந்த வருடத்தின் கடைசியிலே, கடைசி மாதத்தில் இருக்கிறோம் நம்ம. இந்த கடைசி மாதத்திலே தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு என்னவென்றால், என்னுடைய மகிமையால் உங்களை நிரப்புவேன், என்னுடைய மகிமையை உங்களுக்கு கட்டளையிடுவேன். தேவன் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அது மாற்ற மாட்டார். அதனால்தான் அதாவது கிருபையின் வரங்களும் அழைத்த அழைப்பும் கிருபையின் வரங்களும் மாறாதவைகள் நம்ம வேதத்துல படிக்கிறோம். அப்ப தேவனால் அழைக்கப்பட்ட நம்ம, தேவனால் கிருபையா கிருபையாய் ரட்சிக்கப்பட்ட ஜனம் நம்ம. நம்ம அப்ப தேவனால் எல்லாமே அவர் கட்டளையிட்டபடி நடக்குதுன்னா இது நடக்க போகிறது உங்க வாழ்க்கையில. தேவ மகிமையுடன் நீங்க புதிய வருடத்தில் பிரவேசிக்க போகிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான். எத்தனையோ வருடங்கள் காத்திருந்து விட்டாச்சு நம்ம. எத்தனையோ வருடங்கள் நம்ம தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறோம். ஆனா ஒண்ணுமே நடக்கலையே நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களா? அதை பத்தியே கவலைப்பட வேணாம். தேவ மகிமையை கட்டளையிட்டு விட்டார் உங்களுக்காக. உங்கள் மேல் தேவ மகிமை உதிக்க போகிறது. உதிக்கிற உன் ஒளியிடத்திற்கு ராஜாக்களும் பிரபுக்களும் வருவாங்கன்னா அது இந்த வருடத்தில் நடைபெற போகிறது உங்களுக்கு. ஆனால் தான் எழும்பி பிரகாசி உன் மகிமை, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதே ஏசாயால அறுபதாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அப்ப தேவன் தன்னுடைய மகிமையை உங்கள் மேல் கட்டளையிட்டு விட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, தேவ மகிமை உங்கள் மேல் இருக்கும்போது நீங்க இந்த புதிய வருடத்துல தேவனுக்கு மகிமையான காரியங்களில் ஈடுபட போகிறீங்க. அது என்ன மாதிரி காரியங்கள் எனக்கு தெரியாது. தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு அது. நீங்க எந்த அளவுக்கு தேவனை உறுதியாக பற்றி கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு மகிமையான காரியங்கள் உங்கள் மேல் நடக்க போகிறது. மகிமைனா என்னன்னா, இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லை, இல்லாதவைகளை இருக்கிறதா அழைக்கிற தேவன். அப்ப நம்மகிட்ட எதுவுமே கிடையாது, ஒண்ணுமே இல்லை. ஆனா தேவன் எப்படி நம்மளை அழைக்கிறார்னா, தேவ மகிமையை உங்கள் மேல நிரப்பி தேவ பிள்ளையாக, தேவ ஊழியக்காரனாக, தேவனுடைய காரியங்களை செய்வதற்காக, எழுப்பி பிரகாசிப்பதற்காக தேவன் அழைத்து கொண்டிருக்கிறார்.
இந்த வருடத்தின் பாடுகள், இந்த வருடத்தின் வேதனைகள், அழுகைகள் அனைத்தையும் இந்த வருடத்துடைய முடிய போகிறது. புதிய வருடத்துல தேவ மகிமையோட நீங்க பிரவேசிக்க போகிறீங்க. இதுல பாருங்க, இந்த காரியங்கள்ல இதுல வந்து என்ன அழகா சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், பண்ணுகிறேன் அப்படின்றாரு. அப்ப பண்ணுவேன், பண்ணி விட்டேன்லாம் சொல்ல விடல, பண்ணுகிறேன். அப்ப பண்ணிக்கொண்டே இருக்கிறார். இது வந்து ஒரு கண்டினியூஸ் டென்ஸ். நம்ம இதுல பாத்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸ், பிரசன்ட் டென்ஸ் பாக்குறோம். இதுல வந்து கண்டினியூஸ் டென்ஸ், இது நடந்து கொண்டே இருக்கிற, தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிற ஒரு காரியம். அப்ப அடுத்தது பாருங்க, அது தூரமா இருப்பதில்லை. என்ன தேவ மகிமை தூரமா இருக்கவில்லை, தேவ நீதி தூரமா இல்ல. உங்களிடத்தை தேவ நீதி விளங்க போகிறது. அது உங்களிடத்துல இருந்து தூரமா இல்ல, உங்களுக்கு சமீபமாக வந்து விட்டது, சமீபமாக இருக்கிறது. அதான் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. தேவ ரட்சிக்கப்பட்டவங்க நம்ம, புதிய ஏற்பாடு சத்தியத்துல இருக்கவங்க நம்ம, தேவ ரத்தம் தெளிக்கப்பட்டதை உணர்றவங்க நம்ம, தேவனுடைய பிள்ளைகள் என்று வாய் திறந்து அறிக்கை இடுகிறோம் நம்ம. அப்ப தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனம். எதுக்காக ரட்சிக்கப்பட்ட ஜனம் பாருங்க, சியோனில் ரட்சிப்பையும், நம்ம தான் சியோனில் இருக்கோம், சியோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன், கட்டளையிடுவேன். அப்ப தேவ மகிமையை நிரப்புவதற்காக இந்த மூன்று காரியங்கள், முதலில் உள்ள மூன்று காரியம் நடந்து விட்டது. உங்க வாழ்க்கையில இந்த மூன்று காரியம் நடக்க நடந்து விட்டது. அவர் நீதி, உங்க தேவ நீதி உங்கள்கிட்ட வந்துருச்சு. தேவ தூரமா இல்ல, அவருடைய ரட்சிப்பு உங்களுக்கு கிடைத்து விட்டது. இதெல்லாம் எதுக்காகனா, இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒன்னா ஒண்ணு ஒண்ணு தாண்டி ஒண்ணு நடந்து நடந்து, அதான் முதல் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி ஏறினா தான் மேலே போக முடியும். நம்ம எடுத்தோடனே மேலே தொப்பேன்னா கீழே தான் விழுந்து விட போகணும். அப்ப முதல்ல என்ன செய்யறாரு, தேவ நீதியால் நிரப்பப்படுறீங்க. எதுக்காக? நீங்க ரட்சிப்பை உணர்ந்து கொள்வதற்காக, ரட்சிப்படைவதற்காக. இது முடிஞ்சோடனே தேவ மகிமை உங்க மேல உதித்து விட்டது. தேவ மகிமை உங்கள் மேல கட்டளையிட்டு விட்டார் தேவன். அப்ப இந்த வருடத்தின் கடைசி நாட்கள் இருக்கோம் நம்ம. தேவ மகிமையோட நம்ம புதிய வருடத்துல பிரவேசிக்க போறோம். எத்தனை பேர் விசுவாசித்திருக்க ஆமேன்னு சொல்ல போறீங்க? கர்த்தருடைய மகிமை, தேவ மகிமை அவர் உங்களுக்காக கட்டளையிட்டு விட்டார். அதை பெற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு மட்டும் நம்மிடத்தில் கொடுக்க போகிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகளே, தேவ மகிமையால் நிரப்பப்பட்டு தேவனுக்கு மகிமையான காரியங்களிலே நீங்க வரும் காரியம் வரும் வருடத்திலே நீங்க நடக்க போகிறீங்க, செய்ய போகிறீங்க. கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதா, சாரி எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீர் உமது மகிமையை எங்களுக்கு கட்டளையிட்ட மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. உமது மகிமையை பெற்று அதற்கு சாட்சியாக நாங்கள் நடப்போம் என்று ஒரு உறுதி அளிக்கிறோம் ஆண்டவரே. அந்த முடிவை நீர் கனப்படுத்த வல்லவர் என்பதை அறிவோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தையும் மதுகத்தை தெரிகிறோமாப்பா, ஒவ்வொருவரையும் மதுகத்தை தெரிகிறோமாப்பா. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் தேவ நீதியாலும் தேவ ரட்சிப்பாலும் நிரப்பி அவர்களை உமது மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நீர் அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அந்த அழைப்பை உணர்ந்து அதிலே நிலைத்திருக்க உதவி செய்ய மாட்டோம். ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.